மக்கள் நலத்திட்டங்களால் மற்ற மாநில முதல்வர்களுக்கு எடுத்துக்காட்டாகவும் முதன்மையான முதல்வராகவும் திகழும் கழகத் தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் ஆணைக்கிணங்க குன்னம் சட்டமன்ற உறுப்பினராக தமிழ்நாடு போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சராக தன் துறை மற்றும் தொகுதி பணிகளை சிறப்பாக மேற்கொண்டு வருகிறார் சா.சி. சிவசங்கர் அவர்கள். அந்த வகையில் பள்ளிக்கல்வித்துறை, பிற்படுத்தப்பட்டோர், மிக பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை சார்பில் பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு 2025-26 ஆண்டிற்கான மிதிவண்டிகள் வழங்கும் திட்டத்தினை மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் திரு UdhayanidhiStalin அவர்கள் தொடங்கி வைத்ததை அடுத்து பெரம்பலூர் அரசு மேல்நிலைப்பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு அமைச்சர் சா.சி. சிவசங்கர் அவர்கள் விலையில்லா மிதிவண்டிகளை வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்து மகிழ்ந்தார். அப்போது மாவட்ட ஆட்சியர், பெரம்பலூர் சட்டமன்ற உறுப்பினர் எம். பிரபாகரன், பெரம்பலூர் மாவட்ட கழக பொறுப்பாளர் வி. ஜெகதீசன் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள், அரசு அலுவலர்கள் என பலரும் பங்கேற்றனர். தமிழ்நாடு முழுவதும் வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தமானது நடைபெற்று வரும் நிலையில் பெரம்பலூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் வாக்குச்சாவடிகள் சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்த முகாமானது நடைபெற்றது. இம்முகாமினை அமைச்சர் சா.சி. சிவசங்கர் அவர்கள் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டு பல்வேறு அறிவுறுத்தல்களை வழங்கினார். மேலும் பெரம்பலூர் மாவட்ட கழக அலுவலகத்தில் SIR பணிகள் குறித்த ஆய்வுக் கூட்டம் நடைபெற்ற நிலையில் இக்கூட்டத்தில் அமைச்சர் சா.சி. சிவசங்கர் அவர்கள் கலந்து கொண்டு பெரம்பலூர் மாவட்ட கழகத்தைச் சேர்ந்த ஒன்றிய நகர கழக செயலாளர்கள் மற்றும் பெரம்பலூர் நகர வாக்குச்சாவடி முகவர்களுடன் கலந்தாலோசித்தார். அதைத் தொடர்ந்து வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்த்தல், நீக்கல் மற்றும் திருத்தப் பணிகளை சரியான முறையில் மேற்கொள்ள நிர்வாகிகளுக்கு தகுந்த ஆலோசனைகளையும் வழங்கினார். அரியலூர் மாவட்ட கழக வழக்கறிஞர் அணி நிர்வாகிகளுடன் மாவட்ட கழக அலுவலகத்தில் சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்தம் எனும் SIR குறித்த கலந்தாலோசனை கூட்டமானது நடைபெற்றது. இக்கூட்டத்தில் அமைச்சர் சா.சி. சிவசங்கர் அவர்கள் கலந்து கொண்டு பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார். அதேபோல் அரியலூர் மாவட்ட கழக அலுவலகத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிகள் குறித்த ஆய்வுக் கூட்டமானது நடைபெற்ற நிலையில் இக்கூட்டத்தில் கலந்து கொண்ட அமைச்சர் சா.சி. சிவசங்கர் அவர்கள் அரியலூர் மாவட்டத்தைச் சார்ந்த ஒன்றிய நகர பேரூர் கழக செயலாளர்களுடன் விரிவான ஆலோசனைகளை மேற்கொண்டார். அரியலூர் மாவட்டம் குன்னம் சட்டமன்ற தொகுதி செந்துறை ஒன்றியம் சன்னாசிநல்லூர் கிராமத்தைச் சார்ந்த 20க்கும் மேற்பட்ட மாற்றுக் கட்சியினர் அமைச்சர் சா.சி. சிவசங்கர் அவர்கள் முன்னிலையில் தங்களை திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இணைத்துக் கொண்டனர். அவர்களுக்கு அமைச்சர் சா.சி. சிவசங்கர் அவர்கள் கழக இருவண்ண துண்டை அணிவித்து கழகத்திற்கு வரவேற்றார்.
அரியலூர் மாவட்டம் தாப்பழூர் ஒன்றியம் முத்துவாஞ்சேரி ஊராட்சியில் ஜெயங்கொண்டம் முதல் முத்துவாஞ்சேரி வரை சென்ற 2 நகர பேருந்துகளுக்கு பதிலாக புதிய 2 நகர பேருந்துகள் சேவையினை மக்களின் பயன்பாட்டிற்காக துறையின் அமைச்சரான சா.சி. சிவசங்கர் அவர்கள் துவக்கி வைத்தார். அரியலூர் மாவட்டம் தாப்பழூர் ஒன்றியம் ஜமீன் சுத்தமல்லி ஊராட்சியில் ஜெயங்கொண்டம் முதல் சுத்தமல்லி வரை சென்ற பழைய நகர பேருந்துகளுக்கு பதிலாக புதிய BS4 நகர பேருந்து சேவையினை மக்களின் பயன்பாட்டிற்காக அமைச்சர் அவர்கள் துவக்கி வைத்து சிறப்பித்தார். அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடம் பேருந்து நிலையத்தில் ஜெயங்கொண்டம் முதல் ஆண்டிமடம் வழியாக கொடுக்கூர், எசனூர், தென்னூர், திருக்கோணம், முருக்கன்குடி போன்ற ஊர்களுக்கும் ஜெயங்கொண்டம் முதல் வாரியங்காவல் வழியாக ஆதனக்குறிச்சிக்கும் என மொத்தம் 6 ஊர்களுக்கு துறையின் அமைச்சரான சா.சி. சிவசங்கர் அவர்கள் பழைய நகர பேருந்துகளுக்கு பதிலாக புதிய 6 நகர பேருந்துகள் சேவையினை மக்களின் பயன்பாட்டிற்காக துவக்கி வைத்தார். அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடம் தெற்கு ஒன்றியம் கூவத்தூர் ஊராட்சியைச் சேர்ந்த 50க்கும் மேற்பட்ட மாற்றுக் கட்சிகளை சார்ந்தவர்கள் அமைச்சர் சா.சி. சிவசங்கர் அவர்கள் முன்னிலையில் தங்களை திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இணைத்துக் கொண்டனர். அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடம் அரசு பெண்கள் உயர்நிலைப்பள்ளி மாணவிகள் மாவட்ட அளவிலான கைப்பந்து போட்டியில் வெற்றி பெற்று மாநில அளவிலான போட்டிக்கு தகுதி பெற்ற நிலையில் அரியலூர் மாவட்ட கழக செயலாளரும் அமைச்சருமான சா.சி. சிவசங்கர் அவர்கள் மாநில போட்டியில் பங்கேற்கவிருக்கும் வீராங்கனைகளுக்கு நேரில் வாழ்த்துக்களை தெரிவித்து மகிழ்ந்தார். பெரம்பலூர் மின் பகிர்மான வட்டத்திற்கு உட்பட்ட பெரம்பலூர் மாவட்டத்தில் மின் நுகர்வோர்களின் குறைகளை உடனுக்குடன் நிவர்த்தி செய்யவும் தடையில்லா தரமான மின்சாரத்தை வழங்கிடவும் ஒரே கோட்டமாக செயல்பட்டு வந்த பெரம்பலூர் கோட்டம் இரண்டாக பிரிக்கப்பட்டு புதிய குன்னம் கோட்டம் உருவாக்கப்பட்ட நிலையில் குன்னம் சட்டமன்ற உறுப்பினரும் தமிழ்நாடு போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சருமான சா.சி. சிவசங்கர் அவர்கள் பயன்பாட்டிற்கு அர்ப்பணித்தார். அதைத் தொடர்ந்து செயற்பொறியாளர் அலுவலகத்தையும் அமைச்சர் அவர்கள் திறந்து வைத்தார். இந்த புதிய கோட்டத்தின் கீழ் 11 பிரிவு அலுவலகங்கள் செயல்படும் என்றும் மேலும் 10 எண்ணிக்கையிலான துணை மின் நிலையங்கள் குன்னம் கோட்டத்தின் கட்டுப்பாட்டில் செயல்படும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. குன்னம் பேருந்து நிலையத்தில் பெரம்பலூர் பழைய பேருந்து நிலையம் முதல் லப்பைக்குடிக்காடு, பென்னகரம், குறும்பாபாளையம், சில்லக்குடி ஆகிய 4 பழைய நகர பேருந்துகளுக்கு பதிலாக 4 புதிய நகர பேருந்துகளை பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக அமைச்சர் அவர்கள் துவக்கி வைத்தார். அப்போது மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் கழக நிர்வாகிகள் பலரும் பங்கேற்றனர். அதைத் தொடர்ந்து குன்னம் தொகுதி குன்னம் ஊராட்சியில் ரூபாய் 66 லட்சம் மதிப்பீட்டில் 15,000 லிட்டர் கொள்ளளவுடன் அமைக்கப்பட்டுள்ள பால் குளிரூட்டும் மையத்தினையும் அமைச்சர் அவர்கள் திறந்து வைத்து பல்வேறு நலத்திட்ட உதவிகளையும் வழங்கி சிறப்பித்தார். மேலும் குன்னம் வட்டாட்சியர் அலுவலகத்திற்கு ரூபாய் 5.74 கோடி மதிப்பீட்டில் புதிய அலுவலகம் கட்டும் பணியினையும் அமைச்சர் அவர்கள் துவக்கி வைத்தார்.
மாண்புமிகு முதல்வர் அவர்களின் ஆணைக்கிணங்க சென்னை மாநகர போக்குவரத்து கழக தலைமை அலுவலகத்தில் பயணிகளின் வசதிக்காக புதிய மின்னணு பயண அட்டைகளை துறையின் அமைச்சரான சா.சி. சிவசங்கர் அவர்கள் அறிமுகம் செய்து வைத்து நாட்டிலேயே சிறந்த பொது போக்குவரத்து அமைப்பை கொண்ட நகரம் என்ற தேசிய விருதை பெற்றதற்காக மாநகர போக்குவரத்து கழக பணியாளர்களுக்கு பாராட்டு சான்றிதழ்களையும் பதக்கங்களையும் வழங்கி சிறப்பித்தார். அதைத் தொடர்ந்து சென்னை மாநகர போக்குவரத்து கழக தலைமை அலுவலகத்தில் நாட்டிலேயே சிறந்த பொது போக்குவரத்து அமைப்பை கொண்ட நகரம் என்ற தேசிய விருது பெற்றதை விளக்கும் காணொலி அடங்கிய பிரச்சார வாகனம் அனைத்து பணிமனை தோறும் செல்ல அவ்வாகனத்தை கொடியசைத்து அமைச்சர் அவர்கள் துவக்கி வைத்தார். அதைத் தொடர்ந்து நகர போக்குவரத்து கழக தலைமை அலுவலகத்தில் புகைப்பட தொகுப்பையும் திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சிகளின் போது போக்குவரத்து கழக மேலாண் இயக்குநர் டாக்டர் த. பிரபுசங்கர், சென்னை ஒருங்கிணைந்த போக்குவரத்து அதிகார அமைப்பு உறுப்பினர் செயலர் ஐ. ஜெயக்குமார், மாநகர் போக்குவரத்து கழக இணை மேலாண் இயக்குநர் ராமசுந்தர பாண்டியன், மாநகர போக்குவரத்து கழக பொது மேலாளர்கள், உயர் அலுவலர்கள் மற்றும் தொழிற்சங்க பிரதிநிதிகள் என பலரும் பங்கேற்றனர். கழக இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு துணை முதலமைச்சர் திரு UdhayanidhiStalin அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு தமிழ்நாடு போக்குவரத்து மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் சா.சி. சிவசங்கர் அவர்கள் சென்னை பசுமை வழி சாலையில் உள்ள குறிஞ்சி இல்லத்தில் சந்தித்து வாழ்த்து தெரிவித்தார். அதேபோல் சென்னை பசுமை வழி சாலையில் உள்ள குறிஞ்சி இல்லத்தில் சென்னை மாநகர போக்குவரத்து கழக தொழிலாளர் முன்னேற்ற சங்க நிர்வாகிகள் துணை முதல்வருக்கு வாழ்த்து தெரிவித்த நிலையில் அமைச்சர் சா.சி. சிவசங்கர் அவர்களும் உடன் பங்கேற்று வாழ்த்துக்களை தெரிவித்து மகிழ்ந்தார். சென்னையில் நடைபெற்ற இந்திய தொழில் கூட்டமைப்பு தமிழ்நாடு நடத்தும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி உச்சி மாநாடு 2025 பங்கேற்று அமைச்சர் சா.சி. சிவசங்கர் அவர்கள் சிறப்புரையாற்றினார். இந்த சிறப்பு அமர்வில் தமிழ்நாடு மாநில கவுன்சில் முன்னாள் தலைவர் திரு ஸ்ரீவத்ஸ்ராம், ஐக்கியம் ஹோல்டிங்ஸ் இயக்குநர் திரு ரமேஷ் கிமால், தமிழ்நாடு புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி பணிக்குழு தலைவர் திரு எம். கார்த்திகேயன் மற்றும் இணைத் தலைவர் டாக்டர் சரவணன் மாணிக்கம் ஆகியோர் கலந்து கொண்டனர். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் ஒன்றியம் பூதூர் கிராமம் வழியாக அமைச்சர் சா.சி. சிவசங்கர் அவர்கள் பயணம் மேற்கொண்டிருந்த போது கம்பத்தில் பழுதடைந்த மின் கம்பி பழுது நீக்கும் பணியினை மேற்கொள்ளும் மின்துறை அலுவலர்களின் பணியினை அமைச்சர் அவர்கள் பார்வையிட்டு அப்பகுதி உதவி பொறியாளரிடம் பணியின் நிலைகள் குறித்து கேட்டறிந்தார். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே நிகழ்ந்த கோர விபத்தில் 11 பேர் உயிரிழந்த நிலையில் காரைக்குடி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களை அமைச்சர் பெருமக்களான KR Periyakaruppan மற்றும் சா.சி. சிவசங்கர் ஆகியோர் நேரில் சந்தித்து அவர்களுக்கு ஆறுதலை தெரிவித்து முதலமைச்சரின் பொது நிவாரண நிதியிலிருந்து உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தலா 3 லட்சம் ரூபாயை வழங்கி ஆறுதல் தெரிவித்தனர்.